சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே அவங்க அம்மா மேலே டிபெண்ட்டாக இருப்பாங்க. எது தேவைனாலும் அம்மா பார்த்துப்பாங்க, பசிச்சா அம்மா பார்த்துப்பாங்க, அடிபட்டா அம்மா பார்த்துப்பாங்க, எதுனாலும் அம்மா பார்த்துப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த கை குழந்தைக்கு இருக்கும். அதனால் அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணணுன்ற கவலை அந்த குழந்தைக்கு இருக்காது. இதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நம்ம ஏசப்பா மேலே டிபெண்ட்டாக இருக்கும்போது நம்மளுக்கும் நாளைய குறித்த கவலை வேண்டாம். வேதத்தில் பாருங்கள், மத்தேயு 6:34 போட்டிருக்கு, நாளைக்காக கவலைப்படாதிருங்கள்னு வேதத்தில் போட்டிருக்கு. ஆமாங்க, நாளைக்கு என்ன சாப்பிடுவோம், நாளைக்கு என்ன பண்ணுவோம், நாளைக்கு காசுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலையப்படாதீங்க. எப்படி ஒரு குழந்தை அவங்க அம்மா மேலே டிபெண்ட்டாக இருக்கும்போது அடுத்த வேலைக்கான சாப்பாடை பற்றியோ அடுத்து என்ன செய்கிறதுன்றதை பற்றி கவலைப்படாதோ, அதே மாதிரி நீங்கள் ஏசப்பா மேலே டிபெண்ட்டாக இருங்க. அப்போது உங்களுக்கு அந்த கவலை ஆட்டோமேட்டிக்காக வராமல் இருக்கும். கர்த்தரை சார்ந்துருங்க, நாளைய குறித்து கவலைப்படாமல் இருங்க. கர்த்தர் உங்களுடைய தேவையை நாளைக்கான எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொள்வார். இந்த விசுவாசத்தோட கொடுக்கப்பட்ட இந்த நாளை சந்தோஷமாக வாழுங்க. கர்த்தருக்கென்று சாட்சியாக நில்லுங்க. உங்களால் முடிந்த அளவு எல்லாரிடத்துலையும் அன்பாருங்க. உங்களாலான உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யுங்க. அதே போல் ஏசப்பா உங்களோட வாழ்க்கையில் செஞ்ச சாட்சிகளையும் பகிர்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமென்.